வணக்கம். நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம்தான் மூல காரணம்னு சொன்னா அது என்னவா இருக்கும்? இன்னைக்கு நாம அப்படி ஒரு ஆழமான ஆனா ரொம்ப எளிமையான ஒரு தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம். இது வெறும் வார்த்தை இல்லைங்க, இது நம்மள ஒரு எல்லையில்லாத ஆனந்தத்துக்கு கூட்டிட்டு போற ஒரு சாவி. வாங்க, அந்த பயணத்தை இப்ப நாம ஒன்னா சேர்ந்து ஆரம்பிக்கலாம். இந்த தத்துவத்தோட மைய கருத்தே ரொம்ப சிம்பிள். ஒரு பக்கம் ஜீவகாருண்யம், அதாவது உயிர்கள் மேல கருணை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அங்க அறிவும் அன்பும் எல்லா நல்ல விஷயங்களும் தானா உருவாகும். இன்னொரு பக்கம் அந்த கருணையே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அங்க அறிவும் அன்பும் காணாம போயிடும், எல்லா தீமைகளும் அங்கதான் உருவாகும். பாருங்களேன், எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு ஐடியா இது. நாம பார்க்க போற எல்லாத்துக்குமே இதுதான் அடித்தளம். சரி, இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்னா அப்போ ஜீவகாருண்யம்னா நிஜமா என்ன அர்த்தம்? அது சும்மா ஒரு ஃபீலிங் மட்டும்தானா, இல்ல அதை விட ரொம்ப ஆழமானதா? அதை எப்படி ஒரு ஒழுக்கமா, ஒரு வாழ்க்கை நெறியா நம்மளால மாத்திக்க முடியும்? வாங்க, முதல்ல அத பத்தி சரியா புரிஞ்சுக்குவோம்.
ஜீவகாருண்ய ஒழுக்கம்னா இதுதாங்க. மத்த உயிர்கள் கஷ்டப்படுறத பாக்கும்போது நம்ம ஆன்மாவ்ல இயல்பாவே ஒரு உருக்கம் பொறுக்குது இல்லையா? அந்த உருக்கத்தையே கடவுளுக்கான ஒரு வழிபாடா மாத்தி வாழ்றது. இங்க ஒரு முக்கியமான விஷயத்த கவனிங்க. இது ஏதோ செயலற்ற ஒரு உணர்வு கிடையாது. இது ஒரு செயல்பாடு, ஒரு அர்ப்பணிப்பு. சொல்லப்போனா நம்மளோட கருணை தான் நாம இறைவனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய பூஜை.
இந்த தத்துவத்தோட மொத்த சாரத்தையும் இந்த ஒரு வரி ரொம்ப அழகா சொல்லிருது. புண்ணியம் என்பது ஜீவகாருண்யம் ஒன்றே, பாவம் என்பது ஜீவகாருண்யம் எல்லாமே ஒன்றே. யோசிச்சு பாருங்களேன், இது எவ்வளவு எளிமையா இருக்கு. எல்லா சிக்கலான தர்ம சட்டங்களையும் இது ஒரே வரியில சுருக்கிடுது. நம்ம செய்யற ஒவ்வொரு வேலையும் அளந்து பாக்குறதுக்கு இது ஒரு சிம்பிளான கருவி. அதுல கருணை இருக்கா இல்லையா, அவ்வளவுதாங்க விஷயம்.
ஜீவகாருண்யம்னா என்னன்னு இப்ப நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடுச்சு. ஆனா அது எப்படி வேலை செய்யுது? நம்ம ஆன்மாக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த தெய்வீக அருள் இந்த கருணை மூலமா எப்படி வெளியில வருது? அந்த ஒரு உள்நிலை ரசவாதத்தை இப்ப கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நம்ம ஒவ்வொருத்தரோட ஆன்மாவுக்குள்ளேயும் அந்த இறை ஒளி இருக்குதுன்னா அது ஏன் நமக்கு எப்பவும் தெரியறதில்ல? அது எப்படிதான் வெளியில வருது? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இதுக்கான பதில் ஒரு அழகான உதாரணத்துல மறைஞ்சிருக்கு. இந்த உதாரணம் எவ்ளோ அருமையா இருக்கு பாருங்க. தயிர கடையும் போது அதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற வெண்ணெய் வெளிய வருது. விறகு கட்டைய ஒன்னோடொன்னு தேக்கும்போது அதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற நெருப்பு வெளிய வருது. அதே மாதிரிதாங்க மத்த உயிர்களோட துன்பத்தை பார்த்து நம்ம ஆன்மா உருகும்போது அந்த உருக்கத்தின் வழியா நமக்குள்ள மறைஞ்சிருக்கிற தெய்வீக அருள் வெளிப்படுது. இது ஒரு அற்புதமான உள்நிலை ரசவாதம். அப்படி நமக்குள்ள இருந்து வெளிப்படுற அந்த அருளை அனுபவிக்கிறது தான் முழுமையான தெய்வீக ஆனந்தம். சொல்லப்போனா அந்த அனுபவம் தான் உண்மையான கடவுள் வழிபாடு.
அப்போ கருணைப்படுறது, அதனால நம்ம ஆன்மா உருகிறது, அதுல இருந்து அருள் வெளிய வர்றது, அந்த அருளை நாம அனுபவிக்கிறது, இந்த முழுமையான செயல்முறைதான் உண்மையான வழிபாடு, உண்மையான ஆன்மீகம். இது கேக்கறதுக்கு ஏதோ பெரிய தத்துவ மாதிரி தெரியலாம். ஆனா நம்மளோட அன்றாட வாழ்க்கையில இந்த ஆன்மா உருகிறதுக்கான முதல் புள்ளி எங்க ஆரம்பிக்குது? கருணையோட அந்த முதல் பொறி எங்க எப்படி பத்திக்குது? அந்த தருணங்களை இப்ப நாம சரியா அடையாளம் காணலாம். மத்த உயிர்களுக்கான அந்த உண்மையான உருக்கம் நமக்குள்ள எப்ப வெளிப்படுது? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதுக்கான பதில் நம்ம ஒவ்வொருத்தரோட அனுபவத்திலையும் இருக்கு.
பசி, கொலை, நோய், ஆபத்து, தாகம், பயம், வறுமை, ஒரு ஆசை நிறைவேறாததால வர்ற ஏக்கம், இந்த மாதிரி விஷயங்களால மத்த உயிர்கள் கஷ்டப்படுறத நம்ம பார்க்கும்போது, கேக்கும்போது, இல்ல தெரிஞ்சுக்கும்போது நம்ம ஆன்மாவுல அந்த உருக்கம் பொறக்குது. இந்த துன்பங்கள் தான் நம்மளோட உள் பயணத்துக்கான மொத பொறி. ஆமாங்க, மத்தவங்களோட வலி நம்ம ஆன்மாவோட ஒளிய வெளிய கொண்டு வரதுக்கான ஒரு சாவியா மாறுது.
சரி, மத்தவங்களோட துன்பத்துல ஆரம்பிச்சு தெய்வீக அருள அனுபவிக்கிற வரைக்கும் போற இந்த ஆன்ம பயணத்தோட உச்சகட்டம் என்ன? அதோட முழுமையான நிறைவு எப்படி இருக்கும்? இந்த பயணத்தோட இலக்கு என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த ஜீவ காருண்ய வழியில போறவங்க சும்மா கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும் இல்ல, அவங்க அறிவால் கடவுளை அறிந்து கடவுள் மயமானவர்கள். அதாவது அவங்களே கடவுளாக மாறிட்டவங்கன்னு அர்த்தம். இதுதான் இந்த ஒழுக்கம் நமக்கு கொடுக்கிற உச்சபட்ச பரிசு. அது நம்மள இறைவனோட பிரிவே இல்லாம ஒன்னா இணைச்சிடுது.
அதனால அடுத்த தடவை நீங்க மத்தவங்களோட துன்பத்தை பார்க்கும்போது அதுல வெறும் வலிய மட்டும் பார்க்காதீங்க. அதுக்குள்ள உங்க ஆன்மாவோட ஒளி பிறக்கிறதுக்கான ஒரு தொடக்கத்தை உங்களால பார்க்க முடியுதா? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டுட்டு போறேன். யோசிச்சு பாருங்க.